Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். புதுசாக நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா, இதை விட ஈஸியாக பித்தளை பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லைங்க. அந்த அளவுக்கு இதுதாங்க பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நான் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே இதை யூஸ் பண்ணி நம்ம பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுற வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். எல்லா க்ளீனிங் வீடியோவும் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். உங்களுக்கு போராக இருக்குது அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுக்கு நான் வந்து பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணி காட்டல. நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை பொருட்களை எப்படி நம்ம சுத்தமாக தேய்ச்சி கருப்பு படியாமல் அந்த பச்சையாக ஆகாமல் எப்படி நம்ம நீட்டாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஏற்கனவே நான் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ண தண்ணி. இந்த தண்ணியில் நான் வந்து லெமன் சால்ட்டு தாங்க போட்டேன். லெமன் சால்ட்டை போட்டு பூஜை பாத்திரத்தை தேய்ச்சி வச்சுட்டேன். அந்த மீதி தண்ணியில் தான் இந்த தவளை இருக்குது பார்த்திங்களா, இந்த பித்தளை தவளை, இதை நான் வந்து வாஷ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து ஊற வச்சிடுறேன். இப்போ வந்து இந்த டப்பு வந்து சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் பாதி பாதியாக ஊற வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பாட்டம் சைடில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி அதை எடுத்துட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். அடிப்பக்கத்தில் ஒரு பத்து நிமிஷம் அந்த தண்ணியில் ஊறி இருக்குது. உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். மேல் பக்கம் நான் இன்னும் ஊற வைக்கல. இப்போ மேல் பக்கத்தையும் கவுத்து நான் இப்போ ஊற வச்சிடுறேன். எனக்கு இந்த டப்பு வந்து நான் சின்னதாக வச்சுருக்கேன். அதனால தான் நான் வந்து ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி ஊற வச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியுமே எனக்கு வந்து நடுவில் கொஞ்சம் இடத்துல ஊறலை, ஓகேங்களா. அதுக்கு நான் வந்து இந்த லெமன் சால்ட்டை சபினா கூட கையால் தான் தேய்ச்சிருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஒரு இப்போது டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. எடுத்து நம்ம இப்போ வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பித்தளை தவளை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ்டி இயர்ஸாக எங்கள் வீட்டில் இருக்குது. இது வந்து பாட்டியோட தவளை. எனக்கு அந்த காலத்துலேருந்து இந்த தவளை வச்சிட்ருக்காங்க அவங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க எல்லா பொருளுமே. எந்த டேமேஜுமே அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. இது வந்து இந்த கருப்பு கலர் இருக்கிற மாதிரி தாங்க இதோட கலரும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ கோல்டன் பாலிஷ் பண்ணுற மாதிரி இப்போ நமக்கு பித்தளை பொருள்லாம் கிடைக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி அது அவங்க வாங்க மாட்டாங்க. வேணும்னா வாங்கி தான் பாலிஷ் போட்டு வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி பாலிஷ் போட மாட்டாங்க. ஏன்னாக்கா சீக்கிரமே அது வந்து ஓட்டை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. இது வந்து அந்த கலரில் இருக்கிற மாதிரி தாங்க இந்த பித்தளை பாத்திரம் இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்கிறது. நான் இது நான் இப்போ வந்து ரைஸ் வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இட்லி அரிசி தான் இதில் நான் வந்து வச்சுருப்பேன். அதுவும் இல்லாமல் இதை நான் வந்து அடிக்கடி தேய்க்கவும் மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை தான் நாங்கள் க்ளீன் பண்ணுவேன். எப்போவுமே இந்த அரிசி பாத்திரத்தை வந்து சும்மா மாதம் மாதம் நான் அரிசியை வாங்கி கொட்டுறேன் அப்படின்ற பேரில் க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ தான் அதை தேய்ச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் நான் அப்படி தான் அந்த மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து கொஞ்சமாக சபீனா எடுத்து அதில் வந்து லெமன் சால்ட்டை கொஞ்சம் போட்டுட்டு நடுவில் வந்து ஒரு இடம் அப்படியே ஊறாமையே அப்படியே கருப்பாகவே இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோலையும் தெரியும் பாருங்கள். அந்த இடத்துக்கு நான் நல்லா வந்து இந்த லெமன் சால்ட்டை தொட்டு சபீனா கூட போட்டு தேய்ச்சா ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கிடச்சிச்சிங்க. நல்லா கருப்பு ஃபுல்லாக போயிடுச்சுங்க. எனக்கு நல்லா இருந்தது. அது ஒரு தடவை பேக்கிங் பண்ணி வீடு ஷிஃப்டிங் அப்போ எடுத்துகிட்டு வரும்போது அந்த பே பேக்கிங் டேப்பு போட்டதில் ரொம்ப பிளாக்காக போயிருந்தது. அது ரொம்ப நாளாக போகவே இல்லை இந்த பிளாக்கு. அதுவுமே இப்போ நான் தேய்ச்சதில் க்ளீனாக போயிடுச்சுங்க. நிஜமாவே ஒரு நல்ல ரிசல்ட்டுங்க. நம்ம கை வலிச்சு அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேணாம். இது மாதிரி ரொம்ப பழங்காலத்து பொருட்கள் எல்லாமே நம்ம பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கிட்டு வரோம். இதெல்லாம் இப்போல்லாம் நம்ம வாங்க போகிறது ரேட்லாம் கேட்டோம் அப்படின்னாலே நமக்கு தலை சுத்தும். அந்த அளவுக்கு தான் ரேட்டு போட்டு இப்போ சேல் பண்ணுவாங்க. எனக்கு இது ஹெவி வெயிட்டான ஒரு பித்தளை பாத்திரம். இதை வந்து நம்ம இப்போ இருக்கும்போது நம்ம போய் கடையில் போய் வாங்கினாலுமே இந்த அளவுக்கு குவாலிட்டியாக நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். அதனால் இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணணுமோ, எந்த அளவுக்கு சேஃபாக வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு ரொம்ப உண்டு. அதனால் நானும் ஒரு ஒரு முறையும் நான் புளி இல்லை பீத்தாம்பரி பவுட்ரு போட்டு தான் வாஷ் பண்ணுவேன். ஆனாலும் அது வந்து சீக்கிரமே கருத்து போயிடும், ஒரு மாதிரி பச்சையாக ஆகிடும். ஆனால் அது அதனால் இந்த தடவை என்ன பண்ணேன், சரி நம்ம லெமன் சால்ட்டு யூஸ் பண்ணியே ட்ரை பண்ணி பார்ப்போம். திருப்பி நான் உங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து இது எப்படி இருக்குதுன்றதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேங்க. எனக்கு நிறையா பேர் சொல்லியிருக்கீங்க நல்ல ரிசல்ட் இருக்குது லெமன் சால்ட்டு யூஸ் பண்ணுறதுல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து லெமன் சால்ட்டு போட்டால் கருத்து போயிடுமோ அப்படின்னு யோசிக்கிறீங்க. கருத்தே போகாதுங்க. நானும் இப்போ குறைஞ்சது ஒரு மூணு மாதத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா பொருளுமே ரொம்ப நல்லா இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேக்கிங் டேப் ஒட்டியிருந்தா அந்த சைடு ரொம்ப பிளாக் ஆகிடுச்சு, பிசு பிசுன்னு. அது அந்த கலரே அந்த இடம் ரொம்ப மோசமாக போயிருந்தது. அது இப்போ பாக் தேய்க்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இடம் தான் அது. அதுவுமே நம்ம லெமன் சால்ட்டு போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா க்ளீனாக இருந்ததுங்க. நல்ல ரிசல்ட்டு. இது ஏன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, உங்கள்கிட்டயும் இது மாதிரி யூஸ் பண்ணாத பித்தளை பாத்திரத்தை நீங்கள் பாட்டுக்கு கருப்பாக இருக்குது, அம்மா கொடுத்துருப்பாங்க, பாட்டி கொடுத்துருப்பாங்க, உங்கள் மாமியாரோட பொருளாக கூட இருக்கலாம், ஏதாவது இருக்குது, நம்ம யூஸ் பண்ணவே இல்லையா, அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் பரண மேலே போட்டு வச்சுருப்பீங்க. அதோட வேல்யூ நமக்கு இப்போ தெரியாதுங்க. இப்போ நம்ம பொருள் ஏதாவது வாங்க போகிறோம் அப்படின்னும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தான் ரேட்டை பார்க்கும்போது தான் அது வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமாக இருக்கும். அதனால் நம்ம அவங்க கொடுத்தது பழங்காலத்து பொருளை எல்லாத்தையுமே நம்ம பத்திரப்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நான் வந்து இது எப்போவுமே இந்த மார்ச் ஏப்ரல் இந்த டைம் இந்த வெயில் காலத்தில் தான் நான் இதை அதிகமாக தேய்ச்சி காய வச்சு இதில் அரிசியை நிரப்ப ஆரம்பிச்சிருவேன். திருப்பி அடுத்த வருஷம் வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பேன். இடையில ஒரு தடவை நான் வந்து வாஷ் பண்ணுவேங்க. நான் வந்து சும்மா சும்மா தேய்க்க மாட்டேன், அதையும் நான் சொல்லிடுறேன். அவ்வளோதாங்க, இந்த பாத்திரத்தை நல்லா சுத்தமாக தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குதுன்னு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நான் வந்து ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு காட்டியிருப்பேன். ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட இது மாதிரி பழைய பொருட்கள் இருந்தது அப்படின்னாக்கா ஒரு தடவை எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தமாக தொடச்சி திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளவு தான் நமக்கு மாடர்னாக ஒரு பிளாஸ்டிக்கோ இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையோ நமக்கு பொருட்கள் கிடைச்சாலுமே இந்த மாதிரி பித்தளை பாத்திரங்கள் இல்லை காப்பர் பாத்திரங்கள்லாம் நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு சொத்து மாதிரி தான் நம்ம வந்து இதோட வேல்யூ வந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்க. எனக்கு இதெல்லாம் வந்து பொக்கிஷம் மாதிரி தான் நம்ம பாதுகாத்துக்கிட்டு வரணும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.